வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். நாங்கள் இன்று பார்க்க போற விடயம் என்னண்டா, எமக்கு அழியாத ஒரு நண்பன் யார் சொல்லுங்க பார்ப்போம்? புத்தகம். ஆம், இந்த புத்தகத்தை பற்றி சொல்லலாம் என்று இருக்கின்றேன். நூல் என்றும் அதை சொல்லுவார்கள். ஆம், புத்தகம் என்பது ஒரு மனித வாழ்க்கையில மிக முக்கியமான ஒன்று. எண்ண பதிவுகளை கருத்துருவாக்கி எழுத்தில் காட்டும் ஒரு கருவிதான் புத்தகம். இந்த புத்தகங்கள் வந்ததனால் ஒரு மனிதருடைய மகிழ்ச்சி இருந்தது, நிறைய தேடல் இருந்தது, பொழுதுபோக்கு நிறைய இருந்தது. ஆம், இப்படி பார்க்க ஒவ்வொரு மனித வளர்ச்சியிலுமே அறிவியல் தேடல்கள், ஆற்றல்களின் வெளிப்பாடுகள் இந்த நூல்கள் தான் தருகின்றன. இதனால் தான் சொல்லுவார்கள், சாளரங்கள் இல்லையோ ஒரு வீட்டில் இருப்பவை நூல்கள் தான். அதாவது சாளரங்கள் இல்லாத வீடுகள் போய்த்தான் நூல்கள் இல்லாத வீடு இருக்கிறதாக சிமித் என்ற ஒரு அறிஞர் சொல்லி இருக்கின்றார். மலரும் பூக்களைப் போல் எங்கள் மனதை மகிழ்விப்பவை எது தெரியுமா? அது நூல்கள் தான். இதனால் தான் மன அழுத்தம் கூட நூலை வாசிப்போரிடம் குறைகிறதாக விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். நல்ல புத்தகங்கள் நல்ல நண்பர்கள் என்று இன்று போல என்றும் வாழ எமக்கு உதவி புரிபவை நூல்கள் தான். புத்தகங்களின் காலம் ஒரு எப்படி சொல்லுவார்கள்னா, புத்தகங்களின் காலம் என்னும் கரையில் கடலுக்குள் நிறுத்தப்பெற்றுள்ள கலங்கரை விளக்கு புத்தகங்கள். அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டால் எப்படி புத்தகங்கள் உருவாயின சொல்லுங்க பார்ப்போம். முந்தின காலாக்கள் ஏட்டுச் சுவடிகளை எடுத்து அதை நடுவில ஒரு துவாரங்கள் இட்டு அதனூடாக நூலை பருத்தி பஞ்சை செலுத்தி கட்டி புத்தகங்கள் ஆக்கினார்கள். அதை சொல்வது புத்தகங்கள். அந்த புத்தகங்கள் தான் காலப்போக்கில் புத்தகங்களாக மருவி வந்திருக்கின்றது. ஆம், இன்றைக்கு ஒரு எண்ணம், ஒரு மனிதனுடைய சிந்தனையை எழுத்துருவாக்க கொண்டு வரைகளை வந்து அது புத்தகமாக பரிணாமம் அடைகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, இந்த புத்தகங்கள் வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்தவை. தாள்களை எடுத்து படிக்கும்போது அது தாள்கள் தரும் சுகம் ஒரு தனிச்சுகமாகத்தான் இருக்கின்றது. புத்தகம் இல்லாத வீடு சாளரம் இல்லாத வீடு போன்றது என்று சொல்லுகிறார்கள். வாழ்வு எனும் அச்சாணி சுழல வண்ணமாய் எமது எண்ணங்கள் படைப்பாக மிளிர்கின்றன என்றால் அது புத்தகத்தில் தான். ஆகவே எப்படி அந்த புத்தகத்தை நாங்கள் வந்ததென்றால், ஒரு கதையை நீட்டி எழுதுகின்றோம் அல்லது ஒரு கவிதையை நீட்டி எழுதுகிறோம். அப்படித்தான் ஒரு கதையை நீட்டி கருத்தை கூறுதலை நுவல்தல் என்று சொல்லுவார்கள். நுவலுதல் என்று சொல்லுவார்கள். அந்த நுவலுதல் என்ற சொல்லுத்தான் மருவி நூலாகினது. ஆகவே நுவலுதல்ல இருந்துதான் நூலாகியதாக விஞ்ஞானிகள் சொல்லிக் கொள்ளுகின்றார்கள். ஆம், அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த புத்தகங்கள் எங்களுக்கு தேவை என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. உலகம் வியந்து பார்க்கக்கூடிய ஒற்றை வரியாக எங்களுக்கு காட்சி தருவது யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த கணியன் பூங்குன்றனார் என்ற கருத்தை கேட்டோம்டா, அந்த சொற்கள், அதாவது புறநானூறு வந்து ஒரு வீரத்தை கூறுற நூல். அதே நேரம் அந்த வீரத்தில காதல், வீரம், மன்னர்களின் வாழ்க்கை முறை, கொடை போன்றவற்றை கூறுற நூலாக இருந்தது. மிக குறைந்த செறிவு, அதாவது மிக குறைந்த செறிவுடையதும் அதே நேரம் குறைந்த விடயத்தில கூடுதலான நிறைந்த பொருளை தரக்கூடியதாக இருந்ததுதான் அந்த நூல்கள். அடுத்தது 19ஆம் நூற்றாண்டின் தொழில்நுட்பம், அறிவியல் வளர்ச்சி வந்துவிட்டது. அதற்கு பிறகுதான் அச்சு யந்திரங்கள், அதே நேரம் அந்த புத்தகங்களை அச்சாக்குற முறையில மாற்றங்கள் கொண்டு வந்தார்கள். இந்த சமூக அமைப்பு பண்பாட்டில் உள்ள மாற்றம் காணைக்குள்ள வித்தியாசமான ஒரு நிலை வந்தது. 1712 தரங்கவாடியில வந்து சீகன் பால்கு என்பவர் தான் முதல் முதல் அச்சு யந்திரத்தை கொண்டு வந்தார். ஆமாம், அதற்கு முதல்ல நாங்கள் படித்த நாங்கள் சீவை தாமோதரம் பிள்ளை, அவர் கூட அந்த அச்சு யந்திரத்தை அறிமுகப்படுத்திய ஒருவராகத்தான் இருக்கின்றார். ஆம், இப்ப நாங்கள் அச்சுக்கோக்குக்கு முதல், அதாவது எப்படி அச்சுக்கோக்குற ஒரு பக்கம் இருந்தாலும் ஏட்டுச்சுவடிகள் வரக்கு முதல் பப்ரஸ் என்ற புள்ளியில எகிப்தியர் எழுதியதாகவும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவை இந்த முதல் முதல் அச்சிடப்பட்ட நூலும் போர்த்துகேச மொழியில இருந்த நூலை தமிழ்ல மொழிபெயர்த்து தான் 1954 அந்த அச்சில வெளிவந்த முதல் தமிழ் நூல் என்று சொல்லுகிறார்கள். அவை புத்தகங்களை நாங்கள் படிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தெளிவற்ற சிந்தனையோடு இருக்கிற நாங்கள் நூல்களை படிக்கும்போது தெளிவான சிந்தனை, அதை தெளிவாக்கி அறிவு தேடலுக்கு வித்திடுபவை நூல்கள் தான். அதே நேரம் விதைக்குள் ஒளிந்திருக்கின்ற ஒரு விருட்சம் போன்றது புத்தகம், விதைக்குள்ள ஒளிந்திருக்கிற விருட்சம். இதனால் தான் நூலை படிக்க மன அழுத்தம் கூட குறைகிறது, தெளிவான சிந்தனைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம். இன்றைய இளையோர்களை பார்த்தோமென்றால் அவர்கள் புத்தகங்கள் வாங்குவதை விட என்ன வாங்கியிருக்கிறார்கள், அலைபேசியை வாங்கி அதற்குள் நீண்ட நேரம் செலவழிப்பதனால அந்த குழந்தைகள் வந்து பல விடயங்களை அறிய முடியாமல் போகிறது. அலைபேசியிலும் அறியலாம் தான் நிச்சயம். ஆனால் பழைய எழுத்தாளர்கள் எழுதிய விடயம், பண்பாட்டோட கூடிய விடயம், வரலாறோட கூடிய விடயங்களை அவர்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்றால் நூல்களை படிக்க வேணும். எனவே அவர்களை படிப்பை ஊக்குவிக்க வேண்டும். இதனால் தான் மன அழுத்தம் இன்றைக்கு அவர்களுக்கு அதிகமாகுதோ என்ற ஒரு கேள்வியும் எங்களுக்குள் எழுகிறது. எனவே நூல்களை படிப்போம், நுண்ணறிவுகளை வளர்ப்போம், அடுத்த சந்ததிக்கும் அதை வாய்ப்பாக கொடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.